அனைத்தையும் சரியாக செய்யவேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. அதற்கு தீர்வு என்ன?
ஓம் சாந்தி. எல்லா விஷயங்களையும் காரியங்களையும் நம்ம நல்லா செய்து முடிக்கணும், பர்ஃபெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம வைக்கிறது நம்ம மனசோட ஒரு டிசிப்ளினை குறிக்குது. அது ஒரு நல்ல விஷயம்தான், அப்படி தான் இருக்கணும். ஆனால் அதுவே நமக்கு ஒரு டென்ஷனாக மாறக்கூடாது. அதில் தான் கொஞ்சம் ஒரு வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா விஷயங்களையும் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதற்கான ஒரு பிளான் போடுறோம், அதை சரியாக செய்து முடிக்கணும், அதுக்கான ஒரு விதிகள், மெத்தட்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். அதை செய்து முடித்த பிறகு அது சரியாக வருது, இல்லை நம்ம நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி அதனுடைய ரிசல்ட் இல்லை, சரியாக வரலை அப்படின்னாலும் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். உலகத்தில் யாருமே 100% பர்ஃபெக்டான ஹியூமன் பீயிங்ஸாக இருக்க முடியாது. நாமும் நம்மை அப்படி ஆக்கிக்கணும் அப்படிங்கிற டென்ஷனில் வரக்கூடாது. அதே போல் மற்றவங்க கிட்டேயும் அது போல் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய ஒரு திறமை, திறன், செயல்திறன்கிறது இருக்குது, கெப்பாசிட்டி, அபிலிட்டி. அது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேறுபடும் தான். அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் நம்ம அந்த கரெக்டாக ஒரு விஷயத்தை எப்படி செய்யணுமோ அப்படி செய்து முடிக்கணும் பர்ஃபெக்டாக. அப்போ அதை கற்றுக்கிற ஒரு ப்ராசஸ், அதை லேர்ன் பண்ணிக்கக்கூடிய ஒரு ப்ராசஸை நம்ம விடக்கூடாது. அதில் நம்ம எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கணும், முயற்சி அதில் நம்ம செய்யணும். ஆனால் அதனால் நமக்கு ஒரு டென்ஷன் வரக்கூடாது, அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் செஞ்ச மாதிரி இன்னொருத்தர் பர்ஃபெக்டாக இந்த விஷயத்தை செய்யணும், இது போலயே இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ அப்படி இல்லாமல் அவர்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ண வச்சோன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கறதுக்கு ரொம்ப நியரராக அவங்கள கொண்டு போக முடியும். அதே போல் நாமும் நம்ம முயற்சிங்கிறது ரொம்ப தேவையாக இருக்குது. ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட்னு. ஒரு விஷயத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது, இன்னும் நல்லா நம்ம அதனோட மெத்தட்ஸை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் சரி நமக்கு அந்த பர்ஃபெக்ஷனுக்கு நியரராக கொண்டு போகும். ஓம் சாந்தி.